ஹலோ காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். I'm A J Kukan. வடமாகாணத்தில் மர்ம காய்ச்சலினால் இதுவரைக்கும் எட்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த காய்ச்சலினால் நாளுக்கு நாள் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்த வண்ணமே இருக்கிறது. இதே நேரத்தில் உயிரிழந்த அனைவருக்குமே சுவாச பையில் இரத்த கசிவு ஏற்பட்டிருந்ததை அடுத்து அவர்களினுடைய இரத்த மாதிரிகள் எடுக்கப்பட்டு கொழும்புக்கு அனுப்பப்பட்டு பரிசோதனைக்குட்படுத்தி பார்க்குறப்போ அவர்கள் அனைவருக்கும் Leptospirosis எனப்படுகின்ற எலிக்காய்ச்சல் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எஸ், நம்ம இந்த வீடியோவில் வடமாகாணத்தில் அதிகமாக பரவி வரக்கூடிய Leptospirosis எனப்படுகின்ற எலிக்காய்ச்சல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த Leptospirosis எனப்படுகின்ற எலிக்காய்ச்சல் எப்படி பரவுதோ, யாருக்கெல்லாம் அதிகமாக பரவுதோ, இதிலிருந்து விடுபட மக்களாகிய நாம் என்ன மாதிரியான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்கிற முழுமையான விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மழைக்காலங்கள் என்றாலே நம்மள அதிகமானவர்களுக்கு இருமல், தடிமன், காய்ச்சல்கள் வந்து ஏற்படுறது வழக்கம். அப்படி தடிமன் இருமல் ஏற்படுறப்போ சின்ன காய்ச்சல் தானே, சின்ன தடிமல் காய்ச்சல் தானே அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகாமலே விட்டுருவோம். அதுலேயும் கொஞ்சம் பேர் தான் அதற்கான சிகிச்சைகளை பெற்று குணமடைகிறதுக்குரிய வழிமுறைகளை பார்ப்பாங்க. அண்மை காலமாக வடக்கு கிழக்குன்னு சொல்லி எல்லா இடமுமே கடும் மழை பெஞ்சதுனால வெள்ளம் ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்றது நமக்கு தெரியும். குறிப்பாக வடமாகாணத்தில் ஏற்பட்ட வெள்ளம் வடிந்தோடாமல் இப்பயும் அங்கங்கே நீர் தேங்கி நிற்கிறத அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில் வடமாகாணத்தில் காய்ச்சலால் யாழ் போதனா வைத்தியசாலை மற்றும் பருத்தித்துறை வைத்தியசாலைகளில் நோயாளர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆரம்ப கட்டத்தில் அவர்களுக்கான சிகிச்சைகளின் போது நிலைமை மோசமாக இல்லாதிருந்திருக்கிறது. நாட்கள் போக போக அவர்களினுடைய நிலைமை கவலைக்கிடமாகி இதுவரைக்கும் எட்டு உயிரிழப்புகள் நேர்ந்திருக்கிறது என்பதும் குறிப்பிடக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதன் பிறகு இறந்தவர்களினுடைய குருதி மாதிரிகளை எடுத்து கொழும்புக்கு அனுப்பி பரிசோதனைக்குட்படுத்தி பார்க்கிறப்போ அவர்களுக்கு Leptospirosis எனப்படுகின்ற எலி காய்ச்சல் தொற்றுக்குள்ளாகி இருக்கிறார்கள் அப்படின்றது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நாட்டில் கடும் மழை பெய்து வெள்ளம் ஏற்பட்டிருந்த நிலையில் ரத்னபுரி, கேகாலை, மாத்தறை, காலி, களுத்துறை போன்ற மாவட்டங்களுக்கு எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் இருப்பதாக சுகாதார அமைச்சின் தொற்றுநோய் பிரிவு எச்சரிக்கை விடுத்திருந்தது. ஆனால் அந்த மாவட்டங்களை விடவும் வடமாகாணத்தில் உள்ள ஐந்து மாவட்டங்களிலும் அதிகமான எலிக்காய்ச்சல் நோய் தொற்றுக்குள்ளானவர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள் அப்படி என்று குறிப்பிடப்படுகிறது. இதுவரைக்கும் வடமாகாணத்தில் எழுபதுக்கும் அதிகமான இந்த Leptospirosis எனப்படுகின்ற எலிக்காய்ச்சல் தொற்றுக்குள்ளானவர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் எட்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருந்தாலும் உயிரிழந்தவர்களில் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் ஏழு பேரும் முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் ஒருவர் உள்ளடங்களாக மொத்தமாக எட்டு பேர் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த வருஷத்தோட ஒப்பிடுகையில் இந்த வருஷத்துல இந்த Leptospirosis எனப்படுகின்ற எலிக்காய்ச்சலினால வந்து அதிகமானவங்க தொற்றுக்குள்ளாகி இருக்கிறாங்க அப்படி என்று சுகாதார அமைச்சர் தொற்று நோய் பிரிவு குறிப்பிட்டிருக்கிறது. கடந்த வருஷத்தை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்துக்கும் அதிகமானவங்க நோய் தொற்றுக்குள்ளாகி இருந்தாங்க. அதுலேயும் இருநூறு பேர் வந்து உயிரிழந்திருந்தாங்க என்பதும் குறிப்பிடக்கூடிய விடயமாக இருக்குது. அதிகமானவங்க ரத்தினபுரி, காலி, கேகாலை போன்ற இடங்களில் தான் அடையாளம் காணப்பட்டு இருந்தார்கள் அப்படி என்றும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது. ஆனால் இந்த வருஷம் இதுவரையான காலப்பகுதி வரைக்கும் நோய் தொற்றுக்குள்ளானவங்க போன வருஷத்தை விட அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இதுவரையான காலப்பகுதி வரைக்கும் கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்துக்கும் அதிகமானவங்க இதுவரைக்கும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறாங்க அப்படி என்று தொற்று நோய் பிரிவு குறிப்பிடுகின்றது. இந்த Leptospirosis எனப்படுகின்ற எலிக்காய்ச்சல் கொரோனா மாதிரி ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு பரப்பப்படுவதில்லை. மாறாக லெப்டோஸ்பைரா இண்டோரோக்கியன்ஸ் எனப்படுகின்ற பாக்டீரியாவால் ஏற்படுத்தப்படுகின்றது அப்படி என்று சொல்லப்படுகிறது. இந்த நோய் கிருமிகள் பிரதானமாக எலி போன்ற மிருகங்களின் சிறுநீருடன் வெளியேற்றப்படுகின்றது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மாத்திரமின்றி ஆடு, மாடு போன்ற மிருகங்களின் சிறுநீருடனும் வெளியேற்றப்படுகின்றது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவ்வாறு வெளியேற்றப்படுகின்ற இந்த நோய் கிருமிகள் நீர்நிலைகளிலிருந்து அல்லது நீர் தேங்கி நிற்கக்கூடிய அந்த இடங்களிலிருந்து நம்மளுடைய கை கால்களில் உள்ள காயங்களூடாக அல்லது மென்மையான தோள்களூடாக குருதி சுற்றோட்டத்தை சென்றடைகிறது. அத்தோடு அந்த நோய்க்கிருமிகள் அடங்கியுள்ள அந்த நீரினை பருகுவதன் மூலம் எங்களுடைய உடலை இந்த நோய்க்கிருமிகள் சென்றடைகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவ்வாறு எங்களுடைய உடலை இந்த நோய்க்கிருமிகள் சென்றடைந்தவுடன் வாந்தி, வயிற்று வலி, தசை வலி, உடல் வலி, தடிமன், இருமல் போன்ற அறிகுறிகள் தோன்றும். அது அப்படி இருக்க இரண்டாவது வாரத்தில் எங்களுடைய உடலை சென்றடைந்த நோய்க்கிருமிகள் உடலின் பல்வேறு உறுப்புகளையும் தாக்கி பாதிப்பு ஏற்பட்டு கல்லீரல், சிறுநீரகம் போன்றன பாதிக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் வைத்தியசாலைக்கு சென்று எந்த ஒரு சிகிச்சையும் பெற்றுக்கொள்ளாத சந்தர்ப்பத்தில் உங்களுடைய இதயம், மூளை போன்றன பாதிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது உங்களுடைய சிறுநீருடன் இரத்தம் வெளியேறுதல், வெளியேற்றப்படும் சிறுநீரின் அளவு குறைதல் போன்ற பிரச்சனைகளும் வந்து ஏற்படுகிறது. அத்தோடு நிலைமை மோசமாகும் பட்சத்தில் உயிரிழப்பு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த Leptospirosis எனப்படுகின்ற எலிக்காய்ச்சல் யாருக்கு அதிகமாக பாதிப்பு ஏற்படுத்துது அப்படின்னு பார்க்குறப்போ, வயல்களில் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர், ரத்தினக்கல் அகழ்வு வேலைகளில் ஈடுபடுவோர், நீர்நிலைகளில் மீன்பிடிப்போர், தேங்கி நிற்கக்கூடிய நீர்நிலைகளில் விளையாட்டுகளில் ஈடுபடுவோர், இவர்கள் தான் அதிகமாக இந்த Leptospirosis எனப்படுகின்ற எலிக்காய்ச்சலுக்கு வந்து அதிகமாக பாதிப்புக்குள்ளாகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த தொற்று ஏற்படாமல் இருக்க நாம் என்ன செய்ய வேணும் அப்படின்னு சொன்னால், விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர், ரத்தினக்கல் அகழ்வு வேலைகளில் ஈடுபடுவோர், நீர்நிலைகளில் மீன்பிடிக்க செல்வோர் அனைவருமே வந்து வேலைகளுக்கு செல்லும் போது கைகளுக்கு கையுறை அணிவது, அடுத்தது ஷூ போட்டு கொண்டு போவது, இப்படியான பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றும் போது அந்த தொற்றிலிருந்து நாம் விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அத்தோடு நீர் தேங்கி நிற்கக்கூடிய இடங்களில் கை கால்களை கழுவுறது, அந்த நீரை வந்து குடிக்கிறது, அப்படியான செயற்பாடுகளில் ஈடுபடாமல் இருப்பதன் மூலம் நம்ம வந்து அந்த தொற்றுக்களிலிருந்து நம்ம விடுபட முடியும். அத்தோடு பொது இடங்களில் இருக்கிற நீரை வந்து பயன்படுத்தாமல் கொதித்தாரிய நீரை நம்ம பருகுவதன் மூலமாக இன்னும் இன்னும் அந்த தொற்றிலிருந்து விடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சுகாதார அமைச்சின் தொற்று நோய் பிரிவு குறிப்பிடுகிறது. அதே போல் இப்படி விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர், அகழ்வு வேலைகளில் ஈடுபடுவோர், நீர்நிலைகள் சம்பந்தப்பட்ட இடங்களில் வேலை செய்பவர் வந்து கட்டாயமாக அருகில் இருக்கக்கூடிய வைத்தியசாலைக்கு சென்று முற்காப்பு மாத்திரைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த Leptospirosis எனப்படுகின்ற எலிக்காய்ச்சல் வராமல் தடுக்கிறதுக்கு நான் சொன்ன விடயங்களை தாண்டி என்னென்ன விடயங்களை மேற்கொள்ளலாம் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.